ஹாய் காய்ஸ், சில்லி பரோட்டா சாப்பிட்ருப்பீங்க, சில்லி பிரெட்டு சாப்பிட்ருக்கீங்களா? இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் ஒரு கேப்சிகமும் ஒரு ஆனியனும் எடுத்து குட்டி குட்டியாக நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு நான் ஏழு ப்ரெட் எடுத்திருக்கேன். ஏழு ப்ரெட்டையும் குட்டி குட்டி ஸ்லைஸாக பிச்சு எடுத்தாச்சு. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி
அதில் வந்து ப்ரெட்டை கொட்டி நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினதும் இந்த மாதிரி சுருண்டு வந்ததும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஒரு எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு போட்டு தாளிச்சிட்டு நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து, வெங்காயம் ரொம்ப வதங்கணும் அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் அதில் வந்து கேப்சிகம் ஆட் பண்ணிக்கணும். கேப்சிகம் ஓரளவு வதங்கினதும் கரம் மசாலாவும் கறி மசாலாவும் அதில் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக டொமேட்டோ சாஸும் அதுக்கப்புறம் சோயா சாஸும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா ப்ரெட்டு லைட்டாக அதில் வதங்கினா நல்லாயிருக்கும். தண்ணி கொதித்ததுக்கப்புறம் ப்ரெட்டை அதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. டூ மினிட்ஸ் மட்டும் நல்லா அதை கிளறி விட்ட பிறகு லாஸ்ட்டாக அதில் வந்து கொத்தமல்லி தழை போட்டு இறக்குனா போதும், ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஈவினிங் டைம் டீக்கு வந்து சைடிஷாக இதை வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சின்ன பிள்ளைங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.